ஃப்ரைடே மார்னிங் இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோடைய நாலாவது நாள். இன்றைக்கி டே வந்து ஒரு நாலு மணிக்கெல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எந்திரிச்சு வெளியே வரும்போதே பார்த்தீங்கன்னா சரியான மழை. அதுக்கப்புறமா குளிச்சுட்டு வாசல் கழுவிட்டு கோலம் போட்டுட்டு வந்துட்டேன். சாமி படங்களில் இருக்கிற பழைய பூ எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு புது பூவும் மாற்றிட்டேன். பூஜைக்கு தேவையான வேலையெல்லாமே முடிச்சுட்டு இன்றைக்கி நாலு ஐம்பதுக்கெல்லாமே இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையை நல்லபடியாக செய்து முடிச்சாச்சுங்க. லாஸ்ட் த்ரீ டேஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ அப்படின்றதுனால என்னால் எந்திரிக்கவே முடியல. அதனால் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முடியல. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால தொடர்ந்து அதையே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னையிலேருந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஊடையில் நம்ம இந்த மாதிரி மூணு நாள் பூஜை பண்ணாமல் விட்டதுனால நம்ம வேண்டுதல் பழிக்காமல் போயிடுமோ அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நம்ம நல்லதே நினைக்கிறப்ப கண்டிப்பாக நமக்கு நல்லதே தான் நடக்கும். லாஸ்ட் டைம் கூட நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறப்ப இதேமாரி நிறைய தடங்கள் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அதையும் மீறி விளக்கேற்றி கண்டிப்பாக நான் நினச்சதுமே நடந்துச்சு. இந்த வாட்டியும் அதே மாதிரியான வேண்டுதல் தான் இந்த வாட்டியும் வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற எல்லோருடைய வேண்டுதலையுமே நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி மார்னிங்லேருந்து இன்றைக்கி ஃபுல் டே உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.